சார்டி அப்படிங்கிற ஒரு சின்ன பையனோட அப்பா மத்தவங்க பண்ணையை எரிக்கிறதே வந்து ஹாபியா வந்து வச்சுட்டு திரியிறாரு. கடைசியில அந்த சின்ன பையன் தன்னோட அப்பாவை கோர்ட்ல காட்டி கொடுத்தானா இல்லையா, அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கறதான் இந்த Barn_Burning அப்படிங்கிற கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். வணக்கம், இது கவியரங்கத்தின் கதைக்கான நேரம். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது ஆத்தர் William Faulkner எழுதின Barn_Burning அப்படிங்கிற கதையோட சம்மரி. பொதுவாவே பேன் அப்படின்னா வந்துட்டு என்னன்னா அனிமல்ஸ் இல்லைன்னா கிராப்பை பராமரிக்கிற இடம். தமிழ்ல வந்துட்டு இதை கொட்டகை அப்படின்னு சொல்லுவோம். கதை வந்து எங்க ஆரம்பிக்குதுன்னா ஒரு ஜென்ரல் ஸ்டோர்ல இருந்து ஆரம்பிக்குது. அதை கோர்ட்டாவும் வந்து பயன்படுத்திக்கிறவாங்க. அதுல ஜஸ்டிஸ் வந்து உட்கார்ந்துருக்காரு. அதாவது சார்ட்டியோட அப்பாவுக்கு அகெயின்ஸ்டா வந்துட்டு கேஸ் நடக்குது. அதை வந்து மிஸ்டர் ஹாரிஸ் வந்து கொடுத்திருப்பாரு. என்ன விஷயம் அப்படின்னா மிஸ்டர் ஹாரிஸோட பண்ணைய சார்ட்டியோட அப்பாவான ஆப்னர் ஸ்னோப்ஸ் வந்து எரிச்சிருப்பாரு. அந்த கேஸோட விசாரணை தான் நடந்துகிட்டு இருக்கும். ஹாரிஸ்ட ஜஸ்டிஸ் கேக்குறாரு, நீங்க எதை வச்சு ஆப்னர் தான் வந்து உங்க பண்ணையை எரிச்சாரு அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு வந்து ஹாரிஸ் சொல்றாரு, இப்படி அவர் கூட வந்து எனக்கு தகராறு இருந்துச்சு. என்ன அப்படின்னா என்னோட கார்ன் ஃபீல்டை வந்து அடிக்கடி வந்து ஆப்னரோட பன்றி வந்து சேதப்படுத்திக்கிட்டே இருந்துச்சு. நான் எவ்வளவோ தடவை வந்து சொன்னேன், அவர் வந்துட்டு கேட்கல. ஒரு தடவை எச்சரிச்சும் விட்டேன். எச்சரிச்சு விட்டுட்டு அந்த பன்றியை கட்டுறதுக்கான ஒயரையும் வந்துட்டு நான் அவர்கிட்ட கொடுத்தேன். ஆனா அதை அவர் கண்டுக்கவே இல்லை. திரும்பவும் வந்துட்டு என்னோட கார்ன்ஃபீல்டை வந்து அதை சேதப்படுத்துச்சு. அதனாலதான் நான் கோவம் அடைஞ்சு அவருடைய பன்றியை பிடிச்சி என்னோட கொட்டகையில வந்து கட்டி வச்சுட்டேன். கட்டி வச்சுட்டு $1 கொடுத்தாதான் வந்துட்டு விடுவேன் அப்படின்னு வந்துட்டு சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. அதான் மனசுல வச்சுட்டு இவரு தான் இந்த வேலையை வந்து செஞ்சிருக்கணும். இவரோட ஹாபியே மத்தவங்களோட பண்ணைய வந்து எரிக்கிறது தான். அது மட்டும் இல்லாம முந்தின நாள் மதியானம் என்கிட்ட ஒரு பிளாக் மேன் வந்துட்டு வந்து இந்த மாதிரி வந்து உங்களுடைய பண்ணை வந்து எரியும் அப்படின்னு சிம்பாலிக்கா வந்து சொல்லிட்டு போனாரு. அதுக்கு அடுத்த நாளே வந்து என்னோட பண்ணை வந்து எரிஞ்சு போச்சு அப்படின்னு மிஸ்டர் ஹாரிஸ் வந்து சொல்றாரு. ஜஸ்டிஸ் கேக்குறாரு, அந்த பிளாக் மேன் வந்து யாரு, அவரை பத்தி ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. ஆனா ஹாரிஸ்க்கு அந்த பிளாக் மேன் பத்தி எந்த ஒரு டீடைல்ஸுமே வந்துட்டு தெரியாது. சோ வந்துட்டு எந்த ப்ரூஃப்மே வந்துட்டு அவர்கிட்ட வந்து கிடையாது. உடனே வந்துட்டு ஹாரிஸ் சொல்றாரு, சரி ஓகே, ஆப்னரோட பையனுக்கு வந்து கண்டிப்பா இதை பத்தி தெரிஞ்சிருக்கும். அவன் வந்து சின்ன பையன், பொதுவாவே சின்ன பிள்ளைங்க பொய் சொல்லாது, நம்ம வந்து அந்த பையனை கூப்பிட்டே கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சார்ட்டிய வந்து கூப்பிடுறாங்க. சார்ட்டி வந்து கோர்ட்டுக்குள்ள வர்றான். சார்ட்டி ரொம்பவே வந்து குழப்பமா வந்து இருக்கா. நம்ம வந்து உண்மை சொல்றதா பொய் சொல்றதா, நம்ம அப்பாவை வந்து காப்பாத்துறதுக்கு வந்துட்டு பொய் சொல்றதா இல்ல வந்துட்டு உண்மை சொல்றதான்னு வந்து குழப்பமா இருக்கா. ஆனா வந்து சார்ட்டிக்கு தெரியும் அவங்க அப்பா தான் வந்துட்டு இப்படி பண்றதுன்னு. இதை பார்த்து ஹாரி வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு விட்டுறாரு. ஆனா ஜஸ்டிஸ் வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த ப்ரூஃபுமே வந்துட்டு இல்ல, ஹாரிஸோட பண்ணைய ஆப்னர் தான் எரிச்சாரு அப்படிங்கிறதுக்கு எந்த ப்ரூஃபுமே இல்ல.
ஸோ வந்துட்டு இந்த கேஸை வந்து நாங்க எடுத்துக்கிறல. ஆனா வந்துட்டு ஆப்னர் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஊரை விட்டு காலி பண்ணி வேற ஊருக்கு வந்து போயிடணும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாரு. உடனே ஆப்னரும் இதை வந்து ஒத்துக்கிறாரு. இந்த ஊர்ல எல்லாம் நான் இருக்க மாட்டேன் எப்படியா இருந்தாலும் அப்படின்னு கோவத்தோட வந்து சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு வந்து சார்ட்டியும் ஆப்னரும் வந்து போறாங்க. அப்ப அங்க இருக்க கோர்ட்ல இருந்துட்டு இருக்க அந்த ஒரு லோக்கல் பாய் வந்துட்டு ஆப்னரோட ஃபேமிலியை பார்த்து பேன் பேர்னர் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். இதை பார்த்து சார்ட்டிக்கு வந்து ரொம்ப கோவம் வருது. சார்ட்டியவும் போட்டு என்ன செய்யறான்னா கீழே தள்ளி அடிக்கிறான். சார்ட்டிக்கும் ரொம்ப கோவம் வருது. ஆனா அவங்க அப்பா வந்துட்டு எந்த வம்பும் வச்சுக்க வேணாம் அப்படின்னு சொன்னனால அந்த இடத்த விட்டு காலி பண்றாங்க. ஆப்னரோட ஃபேமிலி சொன்ன மாதிரியே வந்துட்டு மூட்டை முடிச்ச எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு ஊரை விட்டு வந்து ஒரு வேகன்ல ஏறி போறாங்க. சார்ட்டிய வந்துட்டு இந்த கோலத்துல, அதாவது அந்த பையன்ட்ட அடி வாங்கி ரத்தம் வந்திருக்கு. அந்த கோலத்துல பார்த்தோன்னா அவங்க அம்மா வந்துட்டு அழுறாங்க. கொஞ்சம் தண்ணியை எடுத்து வந்து அவனோட ஃபேஸை வந்து வாஷ் பண்ணி விடுறாங்க. இப்போ அந்த வேகன்ல எங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு ஆப்னரை தவிர வேற யாருக்குமே தெரியாது. எல்லாரும் வந்துட்டு பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு நைட்டு வந்துருது. நைட்டுல வந்துட்டு ஒரு ஃபயர், ஒரு இடத்துல ஃபயர் வச்சு வந்துட்டு அங்க வந்து தங்குறாங்க. அப்போ வந்துட்டு சார்ட்டி வந்து தூங்கிக்கிட்டு இருக்கான். மத்த எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சார்ட்டிய வந்து எழுப்பிட்டு ஆப்னர் வந்து தனியா போறாரு. ஆப்னர்கிட்ட சார்ட்டி வந்துட்டு ரோட்ல போயிட்டு வந்து ஒரு ஓரமா போயிட்டு பேசுறாரு. நீனே வந்துட்டு என்னை போட்டு கொடுக்க பாத்தீல, உனக்கு வந்து சோற போட்டு வளர்த்தா வந்து உங்க அப்பனுக்கே வந்துட்டு நீ எதிரா இருக்க அப்படின்னு சொல்றாரு. எப்பவுமே வந்துட்டு உனக்கு ஃபேமிலியா இல்ல வந்து லாயல்ட்டியா அப்படின்னு பார்த்தா நீ உன்னோட ஃபேமிலியை தான் வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சார்ட்டிய போட்டு அடிக்கிறாரு. ஆப்னரோட ஃபேமிலி இப்ப போயிருக்க புது ஊர்ல ஒரு வேற ஒரு ஹவுஸ்க்கு போறாங்க. அவங்களுக்கு இப்படி இடம் மாறது ஒன்றும் புதுசு கிடையாது. ஏன்னா அவங்க 10 வருஷத்துல வந்து 12 வீடு வந்துட்டு மாறிட்டாங்க. இனிமேலாவது வந்துட்டு நம்மளோட அப்பா வந்துட்டு நல்லா இருப்பாரு, யார்கிட்டையும் வந்து சண்டைக்கு போக மாட்டாரு அப்படின்னு வந்துட்டு சார்ட்டி வந்து நினைக்கிறான். ஏன்னா வந்துட்டு பக்கத்துல இப்போ உங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்துட்டு யாருன்னா மேஜர் த ஸ்பைன்ட்ட தான் வந்து டெனன்ட் ஃபார்மரா வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. டெனன்ட் ஃபார்மர் அப்படின்னா வந்துட்டு அவங்க வந்து விவசாயம் பண்றது அவங்களோட சொந்த நிலம் வந்து கிடையாது. அதுல வந்துட்டு மத்தவங்களோட நிலத்துல விவசாயம் பண்ணிட்டு அந்த சர்டைன் பர்சன்டேஜை வந்துட்டு ஓனருக்கு ரெண்டா கொடுக்குற மாதிரி வந்து இருக்கும். அதான் வந்து டெனன்ட் ஃபார்மர் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நாள் ஆப்னர் சார்ட்டிய கூட்டிட்டு போயிட்டு இருக்கையில மேஜர் த ஸ்பைன் வீட்டு பக்கத்துல வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே கடந்த ஹார்ஸ் வேஸ்ட்டை வந்துட்டு மிதிச்சிடுறாரு. வேகமா வந்து ஆப்னர் என்ன பண்றாருன்னா மேஜர் த ஸ்பைன் வீட்டுக்குள்ள வந்துட்டு போறாரு. அப்போ கதவை திறக்கிறப்போ ஒரு ஒயிட் மேன் வந்துட்டு உங்க காலை வந்து தொடச்சிட்டு வந்துட்டு நீங்க வாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்றாரு. ஆனா ஆப்னர் ரொம்பவே கோவமா என்னோட வழியில வந்து குறுக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்வன் சொல்ல சொல்ல வந்துட்டு உள்ள வந்துகிட்டு இருக்காரு. அங்க ஒரு நீளமான ஒரு ஒயிட் ரகு வந்து இருக்கு. தன்னோட கால்ல இருக்க அந்த வேஸ்ட்டை வந்து அந்த ஒயிட் ரகு மேல வச்சு தொடக்கிறாரு. உடனே வந்துட்டு அந்த சர்வெண்ட் வந்து மிஸ் லூலாவை வந்து கால் பண்றாங்க. மிஸ் லூலாவும் வந்துட்டு அங்கிருந்து வந்து நீ உடனே வந்துட்டு இங்க இருந்து வெளியில போ அப்படின்னு ஆப்னரை நோக்கி சொல்றாரு. ஆனா அவர் அதை பொருட்படுத்தாம திரும்பவும் வந்து ஒயிட் ரகுல ஃபுல்லா வந்து தன்னோட கால்ல இருந்த அந்த இதை வந்துட்டு தடவிட்டு வந்துட்டு போயிடுறாரு. இது தெரிஞ்ச மேஜர் த ஸ்பைன் ரொம்பவே வந்துட்டு கோபமா வந்து அந்த ஒயிட் ரக்கை தூக்கிட்டு வராரு. ஒயிட் ரக்கை தூக்கிட்டு வந்து ஆப்னர்ட்ட மூஞ்சில வீசி இதை நீ தான் வந்துட்டு கிளீன் பண்ணி தரணும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாரு. ஆப்னர் வந்து அதை தன்னோட 2 டாட்டர்ஸ்ட கொடுத்து கிளீன் பண்ண சொல்றாரு. அந்த 2 டாட்டர்ஸும் வந்து ரொம்பவே வந்துட்டு கஷ்டப்பட்டு அதை கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஆப்னர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த ஒயிட் ரக்கு மேல வந்துட்டு ஒரு கல்லை தூக்கி வந்துட்டு போடுறாரு. அழுக்கு என்னமோ போயிருச்சு. ஆனா வந்துட்டு ஆப்னர் தூக்கி போட்ட கல்னால அந்த ரக்கு தான் வந்து டேமேஜ் ஆயிருச்சு. இதை எல்லாத்தையுமே வந்துட்டு ஒளிஞ்சு நின்று சார்டி வந்து பாத்துக்கிட்டு இருக்கான். கிளீன் பண்ணக்கப்புறம் ரக்க மேஜர் த ஸ்பெயின்ட்ட வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் வந்துட்டு மேஜர் த ஸ்பைன் வந்து இன்னுமே வந்துட்டு கோவமாயிராரு. இப்படி கிழிச்சு வச்சா யாருக்கு தான் வந்து கோவம் வராம இருக்கும். உடனே வந்துட்டு இப்படி $100 ரக்கை வந்து டேமேஜ் பண்ணதுக்காக என்னோட கார்ன்ஃபீல்டுல இருந்து நீங்க 20 பசல்ஸ் வந்து எனக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிடுறாரு. ஆப்னரோட ஃபேமிலியே வந்துட்டு மேஜர் த ஸ்பெயினோட இதுல கார்ன்ஃபீல்ட்ல டெனன்ட் ஃபார்மர்ஸா தான் வந்து ஒர்க் பண்றாங்க. மறுநாள் வந்து ஆப்னர் தன்னோட 2 சன்ஸை வந்து கூட்டிக்கிட்டு கோர்ட் ரூம்க்கு வந்து போறாரு. அப்போ சார்டி என்ன நினைக்கிறான், இந்த ஆள் மறுபடியும் வந்து ஏதோ ஒரு வம்ப இழுத்துட்டு வந்துட்டான் போல அப்படின்னு, நாங்க எந்த பண்ணையுமே எரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறான். உடனே வந்துட்டு ஆப்னர் நீ வாயை மூடு முதல்ல அப்படின்னு சொன்னோன்னா அமைதியாயிடுறான். ஆப்னர் அங்க எதுக்காக வந்திருக்காருன்னா major the Spain 20 bushels of corn கேட்டதுக்காக தான் வந்துட்டு கோர்ட்டுக்கு வந்து வந்திருக்காரு. ஜஸ்டிஸும் 20 பசல்ஸ் ஆஃப் கார்ன்லாம் வந்துட்டு ரொம்ப அதிகம், 10 பசல்ஸ் ஆஃப் கார்ன் வந்து கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுக்குறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஆப்னரோட வீட்டுல வந்துட்டு ஆப்னர் கெரோசினை வந்து ஆயிலால ஃபில் பண்ணிட்டு இருக்காரு. சார்ட்டியோட அம்மா வேணாம் இப்படி பண்ணாதீங்க, இது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப தப்பு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. சார்ட்டிக்கு தெரிஞ்சிருச்சு தன்னோட அப்பா வந்து திரும்பவும் வந்துட்டு பண்ணைய எரிக்க வந்துட்டு ரெடி ஆயிட்டு இருக்காரு அப்படிங்கிறது. ஆனா இப்ப அவர் எரிக்க போறது மேஜர் தி ஸ்பைனோட பண்ணைய. உடனே சார்ட்டி த மேஜர் த ஸ்பெயின்ட்ட வந்து எப்படியா தெரிவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். இதை தெரிஞ்ச ஆப்னர் சார்ட்டியோட அம்மாட்ட அவனை பிடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்களும் வந்துட்டு சார்ட்டியை வந்து பிடிச்சு வச்சுக்கிறாங்க. தப்பிச்சு போன சார்ட்டி மேஜர் த ஸ்பெயின்ட்ட வந்துட்டு ஓடுறான். மேஜர் த ஸ்பெயின்ட்ட அவன் ஓடின ஓட்டத்துல அவனால ஃபுல்லா சொல்ல முடியல, பேன் பேன் அப்படின்னு மட்டும்தான் வந்துட்டு கத்துறான். இத புரிஞ்சுக்கிட்ட மேஜர் த ஸ்பைன் தன்னோட பேனை நோக்கி வந்துட்டு போறாரு. சார்ட்டி ஒரு டிச்சில போய் வந்துட்டு ஒளிஞ்சுக்கிறான். அப்போ அவனுக்கு 3 கன் ஷாட் வந்துட்டு கேக்குது. சார்ட்டி ரொம்பவே அழுகுறான். ஏன்னா அவனுக்கு வந்து அவனால புரிஞ்சுக்க முடியுது மேஜர் த ஸ்பைன் வந்து தன்னோட அப்பாவான ஆப்னரை வந்து ஷூட் பண்ணிட்டாரு அப்படின்னு. உடனே அழுதுகிட்டே இருக்கான். நைட்டும் வந்துருது. நைட் அப்படியே வந்துட்டு தூங்கிடுறான். காலையில எந்திரிக்கிறப்போ அது ஒரு புது விடியலா இருக்கு. பேர்ட்ஸ்லாம் வந்துட்டு பாடிக்கிட்டு இருக்கு. சார்ட்டி உடனே எந்திரிச்சு அவன் அவனுடைய பாதையை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறான். இதோட இந்த கதை வந்துட்டு முடியுது. சார்ட்டி சின்ன பையனா இருந்தாலுமே அவனுக்கு எது தப்பு எது சரியா அப்படின்னு தெரிஞ்சிருக்கு.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மற்றொரு வாசிப்பில் இணைந்திருப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.